இங்கிலாந்துக்கும் pakistanக்கும் இடையே நடந்த T20 தொடரை வந்து இங்கிலாந்து அணி வந்து கைப்பற்றி நாங்கள் வந்து T20 world கப்புக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபார்மை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து pakistan பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. முதல் T20 போட்டி பார்த்தீங்க அப்படின்னா மழையினால வந்து ரத்தானுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது T20 போட்டியில் இங்கிலாந்து ஜெயிச்சாங்க. மூணாவது T20 போட்டியும் மழையினால ரத்தானுச்சு. கடைசி மற்றும் நான்காவது T20 போட்டியில் வந்து pakistan அணி 157 ரன்னுக்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. இப்போலாம் வந்து T20ல அசால்ட்டாக 200 200 ப்ளஸ் அடிச்சிட்டு இருக்கப்போ 157லாம் வந்து அதெல்லாம் எப்படி பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி வந்து pakistan அணி வந்து கொஞ்சம் சுமாராக தான் வந்து ஆடிருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த அணியோட கேப்டன் BABAR AZAM இந்த போட்டியில் வந்து 36 ரன்கள் அடித்ததன் மூலமாக ROHIT சர்மாவினுடைய ரெக்கார்டை வந்து முறியடிச்சிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் வந்து விராட் கோலியினுடைய ரெக்கார்டை நோக்கி வந்து போறாரு. அதாவது சர்வதேச T20 போட்டியில் வந்து 4000 ரன்களை அடித்த வீரர் அப்படிங்கிற ஒரு சாதனையை கோலிக்கு பிறகு இப்போ வந்து BABAR AZAM வந்து அந்த சாதனை வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு 15 ரன் மட்டும் எடுத்தார் அப்படின்னா அந்த கோலியினுடைய அதிக ஸ்கோர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா BABAR AZAM வந்து பீட் பண்ணிடுவார். பட் இருந்தாலும் நம்ம தலைமை இப்போ வந்து செம்ம ஃபார்மில் இருக்கார். அதனால வந்து கண்டிப்பாக கோலி முதல் இடத்தை தக்க வச்சுக்காருன்னு நம்பலாம். இன்னொரு புறம் ரோஹிட்டோட ரெக்கார்டு வந்து காலியாயிருக்கு. ROHIT Sharma சர்வதேச T20ஸ்ல 3974 ரன்கள் மட்டும் தான் அடிச்சிருக்காரு. அப்போ வந்து ரோஹிட்டோட ரெக்கார்டை காலி பண்ணி இப்போ BABAR AZAM பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. பட் என்னதான் வந்து BABAR AZAM வந்து செகண்ட் பிளேஸை பிடிச்சாலுமே இன்னொரு விஷயமும் வந்து இருக்கு. கம்மியான இன்னிங்ஸில் யார் வந்து 4000 அடிச்சது அப்படின்னு பார்க்குறப்ப விராட் கோலி பார்த்தீங்கன்னா 107 இன்னிங்ஸில் வந்து 4000 ரன்களை வந்து அடிச்சிருந்தாரு. ஆனால் BABAR AZAM வந்து ஒரு 5 இன்னிங்ஸ் வந்து கூடுதலாக எடுத்துக்கிட்டாரு. 112 இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா BABAR AZAM வந்து எடுத்துக்கிட்டு இந்த ஒரு ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இங்கிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா விராட் கோலி இன்னொரு தனித்துவமான ஒரு ரெக்கார்டும் வந்து பண்ணியிருந்தாரு. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா அதிக ரன்கள் அடித்தது வந்து விராட் கோலி தான். அந்த ஒரு ரெக்கார்டையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து BABAR AZAM முறியடிச்சு சர்வதேச T20ஸ்ல இங்கிலாந்து அணிக்கு எதிராக 660 ரன்களை வந்து BABAR AZAM வந்து குவிச்சிருக்காரு. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 158 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை நோக்கி ஆடின இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 15.3 ஓவர்லேயே வந்து அசால்ட்டாக வந்து தோற்கடிச்சிருக்காங்க pakistanஐ. 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த டீமில் வந்து அந்த டாப் ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செம்ம ஃபார்மில் இருக்காங்க. Phil Salt, Jos Buttler, Will Jacks. யோசிச்சு பாருங்க, சால்ட்டு கேகேஆரில் மரண காட்டு காட்டினாரு. அடுத்து பட்லர் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் மரண காட்டு காட்டினாரு. Will Jacks வந்து ஆர்சிபியில் உள்ள என்ட்ரி கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவரும் பயங்கரமாக வந்து அடிச்சாரு. அதே மாதிரி பேர்ஸ்டோ வேற இருக்காரு. பேர்ஸ்டோ வந்து ஃபார்ம் அவுட்ல இருந்தார், IPL மூலமாக ஃபார்முக்கு வந்துட்டார். அதே ஃபார்மை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கண்டினியூ பண்றாரு. அப்போ இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா pakistan வந்து படுதோல்வி அடைய வச்சு 2-0 அப்படிங்கிற கணக்கில் இந்த தொடரை வந்து கைப்பற்றி நாங்கள் வந்து வேர்ல்டு கப்புக்கு வந்து தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத வந்து காமிச்சிருக்காங்க. நன்றி.